எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நீச்சபங்க ராஜயோகம் தரும் சந்திரன், அதாவது விதின்னு ஒன்று இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன். அதற்கு விதி விலக்கு அப்படிங்கிற விஷயம் ஒன்று இருக்குது அப்படிங்கிறத ஜாதகத்தில் கட்டாயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து சந்திரன் அப்படிங்கிறது நீச்சம் பெற்றிருந்தால் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கலாம், அவர் வந்து விருச்சக ராசியில் பிறந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ விருச்சக ராசியில் பிறந்தாலே சந்திரனுக்கு கேந்திரம் அப்படிங்கிறதுனால அது நீச்ச பங்கம் அப்படி ஆகிடும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிறது நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்ல வரும். இந்த வீடியோ சம்பந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்கு நான் கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, இப்போ சந்திரன் அப்படிங்கிறது ஒருத்தரோட ஜாதகத்தில் நீச்ச பங்கமாகி அது ராஜயோகம் அப்படிங்கிறத கொடுக்கணும் அப்படின்னா சந்திரனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வந்து உச்சம் பெற்று இருக்கணும். அப்படி இல்லைன்னா உச்ச குருவோட பார்வை அப்படிங்கிறது வந்து சந்திரனுக்கு கிடைக்கணும். அப்போ உச்ச குருவோட பார்வை அப்படிங்கிற சந்திரனுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா குரு வந்து கடகத்தில் இருக்கும் பொழுது. அதே போல விருச்சகத்துக்குரிய செவ்வாய் அப்படிங்கிறது மகரத்துல உச்சம் பெறும் பொழுது சந்திரன் அப்படின்னு நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இப்ப நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு ஒவ்வொரு லக்னத்திற்கும் மாறுபடும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், மேஷ லக்னமாக இருந்தால் மேஷ லக்னத்திற்கு 4ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் 8ஆம் இடத்துல நீச்சபங்கமாகிறாரு. அப்ப அந்த ஜாதகருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத தான் இங்க பார்க்க போறோம். அதாவது மேஷ லக்னத்திற்கு 4ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் 8ஆம் இடத்துல நீச்ச பங்கமாகி ராஜயோகம் அப்படிங்கிறது கொடுக்கும் பொழுது அந்த மேஷ லக்னத்துல பிறந்த நபர் அவங்க குடும்ப தொழில் அப்படின்னு எடுத்து செய்யும் பொழுது அவருக்கு வந்து பெருசா சுகபோகம் அப்படிங்கிற விஷயம் கிடைக்கலனால் கூட அந்த ஜாதகர் தொழிலில் ஒரு நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் அடையக்கூடிய ஒரு கால சூழ்நிலை அப்படிங்கிறது நிச்சயமாக சந்திரனோட மகாதிசையில் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த ஜாதகரை பொறுத்தவரை அந்த ஜாதகர் சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை சற்று குறைவாக இருக்கும். அந்த ஜாதகர் தான், அதாவது மேஷ லக்னத்துல அந்த பிறந்த நபர் தான் அந்த குடும்பத்துல வந்து ஒரு தலை சிறந்த நபராக, அதாவது தொழிலில் வந்து ஒரு தலை சிறந்த நபராக வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இப்ப நீங்க வந்து ரிஷப லக்னத்துல பிறந்திருக்கீங்கன்னு நினைச்சுக்கோங்க. ரிஷப லக்னத்திற்கு 3ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் 7ஆம் பாவத்துல நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிறது கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து தைரியம் அப்படின்னு சற்று குறைவாக இருக்கும். நிறைய அலைச்சல் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். எந்த ஒரு வேலையுமே முழுமையாக செய்வதற்கு ரொம்ப முயற்சி பண்ணுவீங்க, ஆனா ரொம்ப கஷ்டமும் படுவீங்க அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ஜாதகத்திற்கு மனைவி வந்ததற்கு பிறகு, குழந்தை பிறந்ததற்கு பிறகு உங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஆனா நீங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு வரவே வராது. நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்க வாழ்க்கை அப்படி ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. தைரியமா எந்த ஒரு முடிவா இருந்தாலும் எடுங்க, அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சிறப்பான ஒரு நிலையை வந்து எடுத்து செல்லும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே நீங்க வந்து மிதுன லக்னமா இருக்கீங்கன்னு நினைச்சுக்கோங்க. மிதுன லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் 6ஆம் பாவத்துல நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிறது கொடுக்கும் பொழுது அந்த ஜாதகர் வாக்கு மூலியமா சம்பாதிக்கக்கூடிய ஒரு திறமை அப்படிங்கிற விஷயத்தை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். அந்த ஜாதகர் வந்து ஒரு கல்வித்துறையில இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அதே போல அந்த ஜாதகர் வந்து ஒரு பெரிய ஒரு மார்க்கெட்டிங் ஹெட்டாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதாவது அவர் பேசினா சம்பாத்தியம் அப்படி விஷயத்தை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். ஆனா பொய் சொல்லி ஒரு ப்ராடக்ட் அப்படிங்கிறது விற்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படி இருக்கக்கூடிய நபராக இருந்தால் அந்த விஷயத்தை மட்டும் மாற்றிக்கொண்டு உண்மையை சொல்லி ஒரு ப்ராடக்ட் வந்து செல் பண்ணி பாருங்க, அது வந்து உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிறத ஏற்படுத்தும். ஏன்னா உங்களுக்கு 10ஆம் அதிபதி அப்படிங்கிறது குரு அப்படிங்கிறதுனால, உங்களுக்கு ஒரு பாதகாதிபதி அப்படிங்கிறதுனால நெகட்டிவான விஷயத்துல போகலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும். ஆனால் நீங்க வந்து பாசிட்டிவா ஒரு விஷயத்தை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா கட்டாயம் அதுல சக்சஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு அடைய முடியும். கொஞ்சம் காலதாமதம் அப்படி விஷயம் ஆகும், ஆகாதுன்னு சொல்லலை. ஆனால் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு சக்சஸ் அப்படிங்கிறது நிச்சயமா அதை தொடுவீங்க அப்படிங்கிற சொல்லலாம். இப்போ நீங்கள் கடக லக்னமாக இருந்த லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் உங்களுடைய ஜாதகத்துக்கு 5ஆம் பாவத்தில் நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு கொடுத்தால் அந்த ஜாதகரை பொறுத்தவரை அந்த ஜாதகருக்கு அவருடைய கர்ம பயன் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த கர்மாவின் மூலியமாகவே அந்த ஜாதகர் ஒரு நல்ல ஒரு நிலையை வந்து அடைய முடியும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஆனால் அந்த ஜாதகருக்கு குடும்ப வாழ்க்கை அப்படின்னு சற்று கடினமாகவே இருக்கும். குடும்ப வாழ்க்கையில சில சிக்கல்கள் அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் குழந்தை அப்படின்னு பிறந்ததற்கு பிறகு குழந்தையால் அந்த ஜாதகருக்கு ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிற விஷயம் வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே வந்து நீங்க சிம்ம லக்னமாக இருந்து சிம்ம லக்னத்துக்கு 12ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் 4ஆம் இடத்துல நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு கொடுக்கும்பொழுது அந்த ஜாதகர் நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய தன்மை வந்து அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். அதே போல அவர் சொல்லி மற்றவங்க எல்லாருமே வந்து செயல்படக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு இருக்கும். அவர் சொல்லுக்கு முக்கியத்துவம் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஜாதகர் பிறந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு நிலையை வந்து அடைய முடியும் அப்படிங்கிறத விட பிறந்த இடத்தை விட்டு வெளிநாட்டுக்கோ அல்லது வெளியூருக்கோ அல்லது வேறு மொழி பேசக்கூடிய ஒரு மாநிலத்துக்கு போனாருன்னா அவருடைய லைஃப்ல ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இதே வந்து கன்னி லக்னத்திற்கு வந்து 11ஆம் பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் 3ஆம் பாவத்துல நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு கொடுக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு வருமானம் அப்படிங்கிறது கட்டாயம் பிறந்த ஊர்ல இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. அதே போல உங்களோட உடன் பிறந்தவங்களால நிறைய பிரச்சனைகள் வரும். அவங்களால வந்து நிறைய மனஸ்தாபம் அப்படின்னு உங்களுக்கு வரும், மன உளைச்சல் அப்படின்னு வரும் அப்படின்னு சொல்ல முடியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களோட உடன் பிறந்தவங்க, அதாவது சின்னவங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நீங்க விட்டு கொடுத்து போனீங்கன்னா மட்டும்தான் உங்க லைஃப் அப்படின்னு ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே வந்து துலாம் லக்னமாக இருந்த துலாம் லக்னத்திற்கு 10 கோடியா சந்திரன் அப்படிங்கிறது 2ஆம் பாவத்துல நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு கொடுக்கும் பொழுது நீங்க நிறைய தொழில் அப்படின்னு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, என்னைக்குமே கடனுக்கு பிசினஸ் அப்படின்னு பண்ணாதீங்க. கடனுக்கு பிசினஸ் அப்படின்னு நீங்க பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தின்படி உங்களுக்கு அந்த பணம் அப்படிங்கிற திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு சற்று குறைவாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். Cash and carry of business அப்படின்னு நீங்க செஞ்சீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல ஹோட்டல் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்க பண்ணீங்கன்னா அதுவும் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் அப்படி விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். அதை விட்டு நீங்க ஒருத்தருக்கு கீழே போய் கை கட்டி வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க ஒரு பெரிய ஒரு மேனேஜ்மெண்ட் லெவலில் ஒரு பொசிஷன்ல இருந்தாலும் கூட நீங்க சொந்தமா ஒரு தொழில் அப்படின்னு செய்யாத வரைக்கும் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு குரோத் அப்படின்னு வரவே வராது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. இதே வந்து நீங்க விருச்ச லக்னமாக இருந்து விருச்சக லக்னத்திலேயே வந்து சந்திரன் அப்படிங்கிறது நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு கொடுத்தாருன்னு நினைச்சுக்கலாம். 9ஆம் பாவாதிபதி விருச்சக லக்னத்துக்கு 9 அப்படின்னு பாதகம் அப்படிங்கிறதுனால லக்னத்திலே நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து மிகப்பெரிய ஒரு யோகாதிபதி அப்படிங்கிறதுனாலையும் உங்களுடைய ஜாதகத்துக்கு உங்க குடும்பத்தை விட்டுட்டு நீங்க தூரமா போனீங்க அப்படின்னா அதுவே வந்து உங்க லைஃப்ல ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ், பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். நீங்க தான் உங்க குடும்பத்தை பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு வரும். புரியுறதுங்களா? நீங்க சின்னவரா இருந்தாலும் சரி, நீங்க தான் முன்னின்று அந்த குடும்பத்தை வந்து முழுவதுமாகவே பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு வரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அப்பாவுக்கு ஈக்குவலான ஒரு ஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும்.
உங்களால தான் உங்க குடும்பம் வந்து ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது சொல்லலாம். இதே வந்து நீங்க தனுசு லக்னமாக இருந்து தனுசு லக்னத்துக்கு எட்டுக்கூடிய சந்திரன் அப்படிங்கிறது உங்களோட ஜாதகத்துல 12ஆம் பாவத்துல நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு கொடுத்தாரு அப்படின்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பணம் அப்படிங்கிற உங்களோட ஜாதகத்துக்கு கிடைக்கும். அந்த சந்திரனோட மகாதிசையில அது வந்து ஸ்பெகுலேட்டிவ் இன்கம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்பெகுலேட்டிவ் இன்கம் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கிறது நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுக்கு இருக்கு. உழைக்காத வருமானம் சொல்லலாம். மனைவி மூலியமாகவோ அல்லது கணவன் மூலியமாகவோ வருமானம் அப்படின்னு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு வாங்கி வச்சு அந்த ப்ராப்பர்ட்டி வந்து பெரிய லெவலில் வந்து ஒரு வருமானம் அப்படின்னு கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. லாட்ரி மூலியமாவோ லக்கு மூலியமாவோ அப்படின்னா ஷேர் மார்க்கெட் மூலியமாவோ உங்களுக்கு வருமானம் அப்படின்னு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது ஸ்பெகுலேட்டிவ் இன்கம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பணம் அப்படின்னு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இதே வந்து நீங்கள் மகர லக்னமாக இருந்து மகர லக்னத்துக்கு 7 கூடிய சந்திரன் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவத்தில் நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு கொடுக்கும்பொழுது மகர லக்னக்காரங்களுக்கு சந்திரன் அப்படிங்கிறது வந்து 7 கூடியவன் அப்படிங்கிறதுனால மனைவி வந்ததற்கு பிறகு அல்லது கணவன் வந்ததற்கு பிறகுதான் அவங்களுடைய தொழிலில் அல்லது வேலையில் ஒரு மாற்றம் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற வரும். அப்ப கல்யாணமே பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இந்த மகர லக்னக்காரங்களுக்கு பொதுவாக வந்து விருச்சக ராசியா இருந்து மகர லக்னமாக இருந்தால் அந்த கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணமே வராது. அந்த கல்யாணம் பண்ணால்தான் அவங்க லைஃப்ல ஒரு சேஞ்ச் இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். உங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்தை வந்து ரொம்ப ஈஸியாகவே வந்து தொட முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இதே வந்து நீங்க வந்து கும்ப லக்னமாக இருந்து கும்ப லக்னத்துக்கு 6 கூடிய சந்திரன் அப்படின்னு நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு உங்களோட ஜாதகத்துக்கு கொடுத்தாரு அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். அந்த சந்திரனால் உங்களுக்கு வந்து நிறைய மன ரீதியான குழப்பம் அப்படின்னு உங்களுக்கு வரும். நிறைய ஹெல்த் ரிலேட்டடான ப்ராப்ளம் அப்படின்னு வரும். குறிப்பா வந்து சொல்லணும் அப்படின்னா நீர் தொடர்புடைய பிரச்சனைகள் உங்களை வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க வந்து உணவு சம்பந்தமான விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுக்கு வந்து இந்த டயபெட்டிக்ஸ் அப்படிங்கிற விஷயம் வருவதற்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்கு. அப்படிங்கிறதுனால உங்க ஹெல்த் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்குங்க. நீங்க எந்த விஷயத்தை எப்படி பண்ணாலும் உங்க ஹெல்த் மட்டும் நீங்க கவனமா பாத்துக்கல அப்படின்னா நீர்னால், அதாவது வாட்டர்னால உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்னு உங்களுக்கு கட்டாயம் வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். மற்றபடி உங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றம், பெரிய ஒரு முன்னேற்றம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நீங்க வந்து கடனாலோ அல்லது நோயினாலோ இந்த சந்திரனால் அவஸ்தைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இதே வந்து நீங்க மீன லக்னமாக இருந்து 5 கூடிய சந்திரன் அப்படி நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு 9ஆம் பாவத்தில் உங்களுக்கு கொடுத்தாருன்னு நினைச்சுக்கோங்களேன். உங்க அப்பாவோட மறைவுக்கு பிறகு, அதாவது உங்க அப்பாவோட மறைவுக்கு பிறகுதான் உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு குரோத் அப்படின்னு வரும். அதே போல உங்களுக்கு குழந்தை அப்படின்னு பிறந்ததற்கு பிறகு, அதாவது உங்களோட 5 கூடிய சந்திரன் அப்படிங்கிறது 9ஆம் பாவத்துல நீச்ச பங்க ராஜயோகம் அப்படின்னு கொடுத்தாருன்னா குழந்தையினால ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ், பெரிய ஒரு மாற்றம், பெரிய ஒரு முன்னேற்றம் அப்படின்னு வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையவே கிடையாது. உங்களுடைய ஜாதகத்துல சந்திரன் அப்படின்னு நீச்ச பங்கம் அப்படிங்கிற விஷயம் இருக்கிறதுக்கும் நீச்ச பங்க ராஜயோகம் அப்படின்னு கொடுக்கறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் அப்படின்னு இருக்கு. நான் முன்னாடியே சொன்னேன், நீச்ச பங்க ராஜயோகம் அப்படின்னு உங்களோட ஜாதகத்துல சந்திரன் கொடுக்கணும்னா செவ்வாய் வந்து உச்சமா இருக்கணும், அப்படின்னா உச்ச குருவோட பார்வை அப்படிங்கிற விஷயம் அங்க கிடைக்கணும். அப்படி இருந்தால் இந்த வீடியோல சொன்ன நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஆப்டா இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
இந்த சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க, நான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பத்தின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 600-700 வீடியோஸ்க்கு மேல பண்ணியிருக்கேன். அது ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பத்தி தனிப்பட்ட முறையில் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க தாராளமா தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.